இன்றைய நிறைவு செய்தியாக வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அது ஒரு பெரிய போராட்டங்களுக்கு பிறகு பாராளுமன்றம் குழுவி ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷன் அதுக்கு ஆட்களை நியமித்து ஒரு வழியாக அந்த பில்லை வந்து கொண்டு வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. அதை எதிர்த்து இப்பொழுது வழக்கு போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் முக்கியமான உள்ள சில பிரிவுகளை தவிர்த்து சில சந்தேகம் உள்ளது, பிரச்சனைக்குரியது அப்படிங்கக்கூடியதுக்கு மட்டும் இப்போ இடைக்கால தடை விதித்திருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சி என்னவா இருக்கும், இது எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பத்தி சார்.
நீங்க சொன்ன மாதிரியே அது ஒரு இடைக்கால ஒரு தீர்ப்பு தான். அதுவே எதுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதுன்னு தெரியல. இன்டரிம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு தான் இது. இப்போ எதிர்கட்சிகள்லாம் கொஞ்சம் சந்தோஷப்படட்டுமே அப்படிங்கிறதுக்காக அவங்க கொடுக்குறாங்களா. பெட்டிஷனர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 80 பேர் பல அமைப்புகளாக சேர்ந்தெல்லாம் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்களா அப்படின்னு. அதுலேயே சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு கன்சர்னாக இருக்கிறது அப்படிங்கிறது. முக்கியமாக 3 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இஸ்லாமியர் அல்லாதவர் அதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுல 3 பேருக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த போர்டில்
அதுக்கப்புறம் வக்ஃபு சொத்து இதுதான் அப்படிங்கிறத வரையறை செய்யக்கூடிய அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கக்கூடாது, அது நீதிமன்றம் தான் அந்த டிஸ்பியூட் பண்ணி இது பண்ணணும் அப்படிங்கிறத அது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வக்ஃபு அப்படின்னு அறிவிச்சீங்கன்னா அந்த வந்து 5 வருடம் ப்ராக்டிசிங் இஸ்லாமில் இருந்திருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு என்னன்னா, வக்ஃபு இவர் டொனேட் பண்றப்ப அவர் முஸ்லீமா இருக்கணுமா இல்லையாங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது போல இருக்கு. ஆனால் இப்போ இப்படி சொல்றாங்க, அதுவே முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது ஒண்ணு. இப்ப இஸ்லாம் அல்லாதவர் இருக்கலாங்கிறப்ப அவங்க உடனே என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் உங்க HRNCல அதே மாதிரி
இந்த எங்க இஸ்லாமியரை ஒரு ஆளை போடுங்களேன்.
ஒரு சீக்கியரே ஒரு இது கொடுப்பீங்களா அப்படின்னு. அதாவது லாஜிக் யானைக்கு ஏறுறான்னா குதிரைக்கு குடுறான் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கு. இப்போ HRNC இங்கேருந்து அப்படின்னு நினைச்சிட்டு ஏதோ கண்ணுக்கு எட்டிய தூரம் அதோ இருக்கிறதே இது கோயில் இடம், இது வந்து நாங்கள் எங்கள் போர்டு ஒன்று இருக்குது, நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், நீ அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த இருக்கக்கூடிய 10-15 ஏக்கரை வந்து நீ வந்து இப்போ சும்மா நீ வீடு கட்டிட்டு இருக்க, ஆனால் இதெல்லாம் கோயில் நிலம்தான், NOCலாம் வாங்கணும்னா HRNC ஆஃபீஸ்க்கு வந்து NOC வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீ யாருக்கோ விற்க முடியும் வாங்க முடியும் அப்படின்னு ஏதாவது எங்கேயாவது சொல்லிட்டு இருக்கா? இருக்கிறவனை அவன் பல வருஷமா வாடகை கொடுக்காம உட்காந்துருக்கான், அவனை அனுப்புறதே பெரும்பாடா இருக்குது, அவன் எல்லாம் கோர்ட்டு கேஸுக்கு போயிட்டு இருக்கான். இது மாதிரி HRNC போர்டுக்கு ஏதாவது ஒரு வலிமையான அதிகாரம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை.
அதையும் இதையும் நீங்க முதல்ல கம்பேர் பண்றதுங்கிறதே தப்பு அப்படிங்கிறது ஒண்ணு. அப்புறம் மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரத்தை குறைச்சிருக்கிறாங்க. மாறாக வக்ஃப் போர்டுக்கு எப்பவும் போல கொஞ்சம் அதிக அந்த கவுன்சில் அந்த இதை வந்து அதிகாரத்தை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க இந்த இன்டரிம் இதுல. இது வந்து உறுதியானது கிடையாது, போக என்ன ஆகணும். இப்போ ரெவின்யூங்கிறது மாவட்ட ஆட்சியர் அவங்க தான். ஒரு இடம் இது இவர் இன்னாருக்கு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத ரெவென்யூ தாசில்தார் அவர் இது ரெடி பண்ணி அவர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதை மாவட்ட நிர்வாகம் இதெல்லாம் தான் எல்லாம் பார்த்து வேலை பார்க்கணும். இப்போ நான் என்ன கேட்கிறேன், இப்போ இந்த ரெவென்யூ தாசில்தார் வேலையை இனிமேல் கோர்ட்டு செய்ய போகுதா? யாருக்கு என்ன இடங்கிறத இவங்க அப்பனா என்னன்னா, ஒரு கேஸை வந்து நீ 15-20 வருஷம் இழு, வக்கீலும் நீங்களுக்கும் உங்களுக்கு வேற வேலை இல்லை, இதை உட்காந்து செஞ்சுட்டு இருப்பீங்களாங்கிறது தான் நமக்கு கேள்வி. இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்துக்கள் விஷயம் எல்லாமே கோர்ட்டு டிசைட் பண்ணும். இப்போ வந்து திருச்சூர் அந்த பூரம் நடக்கணும், கோயிலில் யானை அதில் இருக்கணுமா வேண்டாமா, யானையை பயன்படுத்தலாமா வேண்டாமா, இப்போ அந்த பூஜைகளுக்கு, இதெல்லாம் யார் டிசைட் பண்ணுவா?
கோர்ட்டு.
கோர்ட். இப்போ பட்டாசு வெடிக்கலாமா, திருவிழாக்கள்ல பட்டாசு வெடிக்கலாமா, ஊர்வலம் சுவாமி ஊர்வலம் தேர் இது இங்கே இருக்கக்கூடிய போலீஸ்கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும்.
கோர்ட்
அது மட்டும் இல்லாமல் 9 விதமான டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து என்ஓசி வாங்கணும் அப்படிங்கிறது. இது போல் வேண்டாமா, நீங்கள் எல்லாத்தையும் வந்து கோர்ட்டில் போய் முறையிட்டு அவங்க ஓகே பண்ணுங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் பண்ண முடியாத ஒரு சூழல்.
முருகன் மாநாடு நடத்தலாமா வேணாம்?
ஐயப்பன் கோயில்ல யாரு போய் தரிசனம் பண்ணலாம்? அங்க ஒரு ஆகம விதி ஒண்ணு இருக்கும். உன் ஆகம விதி எங்களை வந்து பைண்ட் பண்ணாது. நாங்க சொல்லுவோம், இந்தந்த வயசுல இருக்கிற பெண்கள் கூட போகலாம், புரட்சி பெண்கள் எல்லாம் கூட உள்ள போகலாம் அப்படின்னு நாங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்போம். அதை உன் ஆகம விதியை ஒதுக்கி வச்சுட்டு நாங்க சொல்ற தீர்ப்பை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கோர்ட் சொல்லும். அதை நீங்க ஏத்துக்கணும். இதெல்லாம் வந்து இந்துக்களுக்கு. முஸ்லீம்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு ஏதாவது சொன்னா Islam will decide, Sharia board will decide, இந்த முஸ்லீம் பர்சனல் லா போர்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. எப்படி அவங்களுக்கு எல்லாமே அவங்க டிசைட் பண்ணுவாங்க. இந்த சொத்து வக்குப்புக்கு அந்த கவுன்சில் போர்டு அது டிசைட் பண்ணும். கோர்ட்டு கூட அது வர வேண்டாம், அவங்க போர்டு டிசைட் பண்ணுவாங்க. ஆனா இந்துக்கள் அப்படின்னா நீங்க கோர்ட்டுக்கு தான் வரணும் அப்படிங்கிறது இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தெரியல. நம்மளை பொறுத்தளவு கோர்ட், இப்போ அயோத்தி ராமர் கோயில் அந்த விஷயமா நடந்ததே கூட அங்க இருக்கக்கூடிய டேட்டி அதுதான் ஓனர் ஆஃப் the அந்த டெம்பிள், அதன் பேர்ல தான் கேஸே நடந்தது. ராம்லல்லா பேர்ல தான் கேஸ் நடந்தது. நமக்கு வந்து ஹவுஸ் ஆஃப் காட் அதுதான் டெம்பிள். இவங்களுக்கு அது ஒரு சாதாரண ஒரு ப்ரேயர் ஹால், மசூதியோ மற்ற விஷயங்களோ.
கோயிலில் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டி மசூதியில இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அவங்களுக்கு. அதனாலதான் ரோட்ல கூட அவங்க நமாஸ் பண்றாங்க, போற ட்ரெயின்ல கூட நமாஸ் பண்றாங்க.
ப்ளே பண்ணிடுறேன்.
அவங்களுக்கு ஒரு பிரேயர் ஆள், எல்லாருமே ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு 100-150 பேர் சேர்ந்து பண்ணணும் பிரேயர் ஒரு இடத்துல அப்படின்னா அதுக்கு ஒரு கட்டடம் மாதிரி ஒண்ணு கட்டியிருக்காங்க, அதுக்கு பேரு இது. அது வந்து ஒரு பிரேயர் ஆள். நமக்கு அப்படி இல்லை, இல்லை ஹவுஸ் ஆஃப் காட் அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இரண்டையும் நான் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன் அப்படின்னு பார்த்தா கூட பரவாயில்ல. ஆனா உங்களுக்கு தான் எல்லாமே கோர்ட்டு மூலம் எல்லாம் நடக்கும், ஆனா அவங்களுக்கு அவங்களே டிசைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மாதிரியான பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சொல்றது மாதிரி இது வந்து ஒரு இன்டரிம் ஒரு ஆர்டர் தான். இன்னும் பல டெலிபரேஷன்ஸ் நடக்கும் கோர்ட்ல. உண்மையாக பல விஷயங்கள். இதுல என்ன ஒரே ஒரு சந்தோஷம்னா, இந்த வக்பு திருத்தத்தையே ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடும் உச்ச நீதிமன்றம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய ஆர் ராஜா முதற்கொண்டு அவர்களுக்காக நாங்கள் முதல்ல போய் கோர்ட்டுக்கு போவோம் அப்படி நான் தான் அப்படின்லாம் கையை தூக்கிட்டுலாம் போனாங்க.
கேஸ் போட்டது நான் தான், நான் தான்.
ஆனா இப்ப கோர்ட்டு வந்து அதை எல்லாத்தையும்லாம் நாங்கள் இது பண்ண முடியாது, ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்காங்க. இதுவே கூட அடுத்தடுத்த வாதங்கள்லாம் மாறலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.